வணக்கம் மக்களே. சர்க்கரை நோய் உங்களுக்கு இருக்கா? நீங்கள் கண்டுபிடிக்காமல் இருக்கிறீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் Dr Sankara Venkatesan, diabetic foot surgeon from Vallioor. எப்படி உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது? நிறைய பேர் இன்னும் எனக்கெல்லாம் சர்க்கரை நோய் வராதுன்னு சொல்லி உங்களோட தொந்தரவுகளை உதாசீனப்படுத்திட்டு இருப்பீங்க. என்னென்ன தொந்தரவுகள் இருக்கலாம்? அதிகமாக சிறுநீர் போகலாம். அதாவது யூஸ்வலாக ராத்திரி தூங்கினோம்னா ஒரு தடவைக்கு மேலே எழுந்திருச்சு பாத்ரூம் போனோம்னாலே நம்ம யோசிக்கணும். ரெண்டாவது தடவை மூணாவது தடவை பாத்ரூம் போகிறோமா, நீங்கள் சுகரை செக் பண்ணுங்கள். அதிக பசி, ரொம்ப பசிக்குது, சுகர் இருக்க வாய்ப்பு இருக்குது. உடம்பு எடை ரொம்ப வேகமாக குறையுது, சுகர் இருக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சோர்வாக இருக்குது, சுகர் இருக்கலாம். ரொம்ப உடல் ஃபுல்லாக வந்து ஊறலாக இருக்குது, அகைன் செக் your sugar. உங்கள் உடல் உறுப்புகளில் யூரின் போகிற இடத்துல புண்ணு வரலாம். உங்கள் ஷோல்டரை அசைக்கிறதுல வலி வரலாம், அசைவு குறைஞ்சி போகலாம். இந்த காரணங்கள் எல்லாமே சுகரோட வியாதி உங்கள் உடம்புல வர்றதுனால இருக்கலாம். இன்னும் இது போல் நிறைய காரணங்கள் இருக்குது. இப்போது நான் சொன்ன முக்கியமான காரணங்களை ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்படி வந்து நீங்கள் யோசித்து உங்களுக்கு இருக்குன்னு சந்தேகம் வந்தால் கூட உடனடியாக சர்க்கரை அளவை செக் பண்ணுங்கள். உங்கள் மருத்துவரை போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.